ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காலியே ச வித்மஹே சம்சன் வாசின ச தீமஹி தன்னோ காலி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபர், அரசியல்வாதி, அது மாத்திரம் இல்லாமல் சிறந்த குடும்ப வாழ்க்கை பெற்ற ஒரு மிகப்பெரிய மல்டி மில்லியனருடைய கைரேகை பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஒருவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா மணி ட்ரையாங்கிள் தான் ஃபஸ்ட்டு விதி அப்படின்னு நம்ம பல வீடியோவிலும் சொல்லிட்டோம். இருந்தாலும் அந்த மணி ட்ரையாங்கிள் ரொம்ப சிறிய அளவில் இருந்தாலும் அவங்க மல்டி மில்லியனர் ஆயிடுறாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, அடிஷ்னலாக சில தனரேகைகளும் இருக்குது. அதாவது தொழில் ரேகை நல்ல ஸ்ட்ராங்கான தொழில் அமைப்பு இருந்தாலும் அது மிகப்பெரிய தனப்பிராப்தியை தருது. அதே போல் செல்வாக்கு ரேகை இருந்தாலும் அது மிகப்பெரிய தனப்பிராப்தியை தருது. இது எதை வச்சு சொல்கிறேன்னா, நான் அரசியல் பேச வரல, இருந்தாலும் சொல்கிறேன். சீமான் அவர்கள் வந்து ஒரு சாதாரணமானவர் தான். அதாவது பண விஷயத்தில் ஒரு நார்மலானவர் தான், ஒரு சாதாரண டைரக்டர் தான். ஆனால் அவர் சர்வசாதாரணமாக சொல்கிறாரு, எனக்கு ஆயிரம் கோடி தர வந்தாங்க, இருந்தாலும் நான் வேணான்னுட்டேன் அப்படின்னு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தருக்கு பணபலம் கம்மியாக இருந்தாலும் ஆள் பலம் லட்சக்கணக்கில் அவங்க ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய அளவில் தனப்பிராப்தி ஏற்பட்டுருது. ஸோ ஒருவருடைய தன கடாட்சத்தை, ஒருத்தவங்களுடைய பொருளாதார வெற்றியை வெறும் மணி ட்ரையாங்கிள் மாத்திரம் தீர்மானிக்கிறது இல்லை, அடிஷ்னலாக ஆள் பலம், ஆள் செல்வாக்கு, பாப்புலாரிட்டி அதுவும் தீர்மானிக்குது. ஸோ எந்த அளவுக்கு பாப்புலாரிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு பணபலமும் உயருது அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். இந்த கைரேகைக்குரியவர் வட மாநிலத்தில் மிகப்பெரிய அரசியல்வாதி, மிகப்பெரிய மல்டி மில்லியனர், பில்லியனர் கூட சொல்லலாம். ஆனால் கையில் பார்த்தீங்கன்னா மணி ட்ரையாங்கிள் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஸ்ட்ராங்கான செல்வாக்கு ரேகை இருக்குது பாருங்கள். ஸோ ஒருவருடைய மணி ஃப்ளோவை, செல்வத்தினுடைய அளவுகோலை வெறும் மணி ட்ரையாங்கிள் அப்படின்ற அந்த ஒரு சின்ன வட்டத்தோட நம்ம அடைச்சிடக்கூடாது, அடைச்சிடவும் முடியாது. அடிஷ்னலாக எந்த அளவுக்கு ஒருவருக்கு செல்வாக்கு ரேகை இருக்குது, அது மக்கள் செல்வாக்காக இருக்கலாம், ஜாதி கட்சி தலைவராக இருக்கலாம், அது ஏதாவது ஒரு விஷயத்தில் நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணலாம்.
அப்படி நிறைய ஃபாலோவர்ஸ் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பேக்ரவுண்ட், அவங்களுக்கு வரக்கூடிய செல்வாக்கின் மூலமாக அவங்களுக்கு நிறைய பேர் மணி ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஒருவருடைய money earning capability, money flow, பணத்தினுடைய அளவுகோல் என்பது வெறும் மணி ட்ரையாங்கிளை பேஸ் பண்ணதோடு மாத்திரம் இல்லாமல், சூரிய ரேகையை பேஸ் பண்ணதோடு மாத்திரம் இல்லாமல், அடிஷ்னலாக இந்த ஆயில் ரேகைக்கு பக்கத்தில் ஆயில் ரேகைக்கு இணையாக இருக்கக்கூடிய செல்வாக்கு ரேகையும் நாம் அடிஷ்னலாக எடுத்துக்கணும் அப்படின்றது தெள்ள தெளிவாக நமக்கு விளங்குது. அதே போல் நீண்ட தொழில் ரேகை, அதாவது ஆயில் ரேகையினுடைய அடிப்பகுதியிலிருந்து சுண்டியர்களை நோக்கி செல்லக்கூடிய நீண்ட தொழில் ரேகை, பிஸ்னஸ் சாம்ராஜ்ய ரேகை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அழுத்தம் திருந்தமாக இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய தொழில் வலிமை பெற்றவங்களாக இருப்பாங்க. நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி பல வழியிலையும் அவங்களுக்கு வருமானம் வரும். ஸோ அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் பல மடங்கு உயரும். இது பல ஆயிரம் கோடியாகவும் இருக்கலாம், லட்சம் கோடியாகவும் இருக்கலாம். அதனால் மணி ட்ரையாங்கிள், செல்வாக்கு ரேகை, நீண்ட தொழில் ரேகை, சூரிய ரேகை, சுக்கிர வளையம், இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி அதுக்கு பிறகு தான் ஒருவருடைய ஏர்னிங் கெப்பாசிட்டி, ஒருவருடைய செல்வ வளம் சில லட்சமா, சில கோடியா, சில நூறு கோடியா, சில ஆயிரம் கோடியா அல்லது லட்சம் கோடியா அப்படின்றத தீர்மானிக்கும் அப்படின்னு நாம் தெள்ள தெளிவாக முடிவுக்கு வரலாம். அதே போல் இதே ரேகையும் நேர்மையான முறையில் குருமேட்டு நோக்கி சென்றிருந்ததுன்னா அந்த ஜாதகர் நேர்மையான முறையில் பணம் சம்பாதிப்பார். தான் வாழ்கிறதுக்காக, தன்னுடைய தொழில் மேன்மைக்காக அடுத்தவங்களை இம்சிக்க மாட்டார், அடுத்தவங்களை கீழே தள்ளிவிட மாட்டார், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்த மாட்டார். அப்படியே தொழில் போட்டி இருந்தாலும் அதுலேயும் அந்த ப்ரொஃபஷனல் எத்திக்ஸை ஃபாலோ பண்ணுவார். சின்ன சின்னதான சண்டைகள் இருந்தாலும் கூட பெரிய அளவில் கீழே இறங்கி கேவலமான எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. கொஞ்சமாவது அதில் ப்ரொஃபஷனல் எத்திக்ஸோடு தான் நடந்து பணத்தை சம்பாதிப்பாங்க அப்படின்னு நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஜாதகருக்கு எவ்வளோ ஆசை அந்தஸ்து இருந்தாலும் அந்த ஜாதகர், அந்த கைரேகைக்குரியவர் நேர்மையான வழியில் சம்பாதிச்சாரா அல்லது தன்னுடைய லாபத்துக்காக எந்த பாதக செயலும் செய்கிறதுக்கு அஞ்சாமல் இருப்பாரா அப்படின்றத இந்த இதயரேகையினுடைய நிலைமை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சூரிய மேட்டில் இருக்கக்கூடிய நீண்ட ரேகையானது அவர் எந்த அளவுக்கு புகழ் பெறுவார், மக்கள் மத்தியில் ஒரு போராட்டத்துக்காக புகழ் பெறுவாரா அல்லது மீடியா வழியில், அதாவது மீடியானா சினிமாவை சேர்ந்தவங்களும் மீடியாவில் வச்சுக்கலாம், கிரிக்கெட்டர்ஸையும் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கலாம். அதாவது அவங்களாம் ஜஸ்ட் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அது மக்களுக்கு பிடிச்சு போய் அதனால் அவங்கள பல கோடி பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ சினிமா ஆக்டர்ஸ், கிரிக்கெட்டர்ஸ் இவங்களாம் இந்த விஷயத்துக்கு கீழே வருவாங்க. அதனால் சூரிய ரேகை ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அந்த சூரிய ரேகையினுடைய அழுத்தத்தினுடைய அந்த டீப்பான அழுத்தம் திருத்தமான அந்த ரேகையினுடைய டென்சிட்டி வச்சு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஜாதகர் பணம் சம்பாதிப்பார், புகழ் சம்பாதிப்பார். அதே சமயத்தில் மக்களுக்காக போராடி புகழ் சம்பாதிக்கிறாரா, ஜஸ்ட் மக்களை என்டர்டெயின் பண்ணி மக்களை குஷிப்படுத்தி சந்தோஷப்படுத்தி பேர் புகழை செல்வாக்க சம்பாதிக்கிறாரா அப்படின்றத பற்றி சூரிய மேட்டை நோக்கி செல்லக்கூடிய ரேகை வச்சு நாம் தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். ஆக மொத்தத்தில் ஒருவருடைய தனப்பிராப்தி சில நூறு கோடியா, ஆயிரம் கோடியா, லட்சம் கோடியா அப்படின்றத எதை வச்சு நாம் தெள்ள தெளிவாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒருவருடைய செல்வாக்கு ரேகை வச்சு தான். அதுதான் ஃபஸ்ட். மக்கள் சக்தி என்ன, அவர் எந்த அளவுக்கு பாப்புலராக இருக்கார், அதுதான் ஃபஸ்ட்டு பேசிக். அதுக்கு பிறகு மணி ட்ரையாங்கிள், சூரிய ரேகை, குருமேட்டில் இருக்கக்கூடிய ரேகைகள், அதே போல் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய லக்ஸரியை குறிக்கக்கூடிய ஃபிஷ் சிம்பல் மற்றும் ஸ்கொயர் சிம்பல், அதே போல் செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ரேகைகள். ஸோ எல்லா ரேகையுமே நாம் அனலைஸ் பண்ணி எந்த அளவுக்கு இது ப்ராப்பர்ட்டி தரும், பணபலத்தை தரும் அப்படின்னு அனலைஸ் பண்ண பிறகு தான் நாம் ஒரு கையினுடைய பொருளாதார மேன்மையையும் பொருளாதார வெற்றியையும் பொருளாதார வசதி எவ்வளோ தான், இந்த கைக்கு இத்தனை கோடி, இத்தனை லட்சம், இல்லை இது ஏழ்மை ரேகை தான், இல்லை இது பல ஆயிரம் கோடியே சேர்க்கக்கூடிய ரேகை தான் அப்படின்னு நாம் தெள்ள தெளிவாக எவாலுவேஷன் செய்ய முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெகுலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.